ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sonima Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோவில் என் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களும் அந்த பூஜை படங்கள், அது மட்டும் இல்லாமல் பூஜை ரூமில் நான் வைத்திருக்கக்கூடிய சிலைகள், இது எல்லாம் தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். காலையிலே வந்து கோலம் போட்டு bramma mugurtha பூஜையை வந்து இன்றைக்கி முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு கோலம் போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு கோலம் போட்டிருக்கேன். சில இடங்களில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருப்பேன். ஏன்னா டெய்லியும் இந்த இடத்துலலாம் வந்து கோலம் போடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதுனால ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த இடத்துல நிலைவாசல்லையுமே வந்து பார்டர் கோலம் ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ரெண்டு சைடுமே எப்போவுமே பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி வெளியில் வந்து சாம்பிராணியும் வந்து ஒன்று வச்சுடுவேன். சில சமயங்கள்லாம் ஊதுவத்தியும் வைக்கிறது உண்டு. எலுமிச்சம்பழம் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அறுத்து வைப்பேன். இப்போ வந்து வைக்கல நான். இதுதான் என்னோடய பூஜா ரூம்ங்க. வீடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் பூஜா ரூம் வந்து தனியாக ரொம்பவே காம்பேக்டாக இருக்கும். அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இங்கே விநாயகர் வந்து பிக்சர் அப்படியே மரத்திலே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அதனால் அதுக்கு மேலே வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சிருக்கேன். விநாயகருக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இந்த மாதிரி கதவோட ரெண்டு பக்கமும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதே போல் இந்த கதவுக்கு மேலேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இது வந்து ஒரு தோரணம், அதாவது ரெடிமேட் தோரணம். இதில் வந்து மகாலட்சுமியும் விநாயகரும் இருப்பாங்க. ஸோ இந்த தோரணம் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம பூஜை ரூமுக்கு பக்கத்தில் வந்து புத்தா சிலையும் வந்து ஸ்டிக்கராக வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம பூஜா ரூமுக்கு உள்ளே போனதுக்கப்புறமா எப்படி இருக்கோ நான் அப்படியே தான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். ஈவன் லைட்டிங்ஸ்லாம் கூட நான் செட் பண்ணல. வீட்டில் இருக்க லைட்டு என்னோடய மொபைலில் இருக்க லைட்டிங்ஸ் மட்டும் வச்சு நான் வந்து காமிச்சிருக்கேன். இது மார்னிங் பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு மேலே வந்து ஒரு ரேக் இருக்கும். அந்த இடத்துல நான் வந்து அஷ்டலக்ஷ்மி தாயாரோட பிக்சர் வச்சுருக்கேன். இது வந்து பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மி கோவிலேருந்து வாங்கின படம் தான். கிட்டத்தட்ட ஒரு 11 இயர்ஸாக நான் வந்து இந்த படம் வாங்கி ஆகுதுங்க. அண்ட் வந்து அக்கேஷ்னலாக வந்து பூஜை பண்ணும்போதெல்லாம் இங்கே ஒட்டின இடத்துலையே வச்சு தூப தீப ஆராதனையெல்லாம் வந்து நான் காமிச்சிடுவேன். பக்கத்தில் இருக்கிறது மூலவர் ஓம் ஸ்ரீ பவானி அம்மன். இவங்க எங்கே மூலவராக இருக்காங்கன்னா பெரியபாளையம் திருக்கோவிலில் தான் வந்து மூலவராக இருக்காங்க. நம்மக்கிட்ட பெரியபாளைய தாயோட சிலையும் இருக்குது. நான் அது கீழே வச்சுருக்கேன், உங்ககிட்ட காமிக்கிறேன். இதற்கு பக்கத்தில் வந்து என்னோட மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க. இந்த ரெண்டு பிக்சருமே எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு கோவிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தது. நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போனதில்லை. பட் வந்து நான் அங்கே பெரியபாளையம் போயிருக்கேன். எனக்கு இந்த கோயிலெலாம் போகணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. கூடிய விரைவில் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. மீனாட்சி அம்மனுக்கு பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் பஞ்சமூர்த்திகளோட பிக்சர் தான் ஒட்டி வச்சுருக்கேன். ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு வைத்தியநாதர், அருள்மிகு செல்வமுத்துக்குமார சுவாமி, அருள்மிகு தையல் நாயகி அம்மன், ஸ்ரீ அங்காரகன். இவங்க 5 பேரும் இருக்கக்கூடிய இந்த பிக்சரையும் வந்து தினம்தோறும் நான் வழிபட்டுட்டு வரேங்க. அண்ட் வந்து இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து காலியாக தான் இருக்கும். அங்கே ஏதாவது பிக்சர் ஒட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது.
இந்த ரோவோட எண்டில் நம்ம இழந்த செல்வங்களை எல்லாம் இரட்டிப்பாக மீட்டு தரக்கூடிய வல்லக்கோட்டை முருகரோட படம் வள்ளி தெய்வானை சமேதமாக வச்சுருக்கேன். இவங்களை தொடர்ந்து வணங்கிட்டு வரும்போது நம்ம எப்படிப்பட்ட வகையில் செல்வங்களை இழந்திருந்தாலும் அதை இரட்டிப்பாக நமக்கு மீட்டு தருவார். கீழே அடுத்ததாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய முதல் ரோலியே பாலமுருகர் மயிலத்துலேருந்து வாங்கிட்டு வந்த முருகர் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் வந்து மயில் தொகையால் அலங்கரிச்சிருக்கேன். அதற்கு பக்கத்துலேயும் முருகர் தான் வச்சுருக்கேன். இந்த முருகர் அழகர் கோயிலோட மூலவர் அருள்மிகு சுப்பிரமணியர். வள்ளி தெய்வானை இருக்கிறதுனால மேலே ரெண்டு வளையலும் வந்து நான் மாட்டி விட்டுருக்கேன். அதே போல் மயில் தொகையும் வச்சுருக்கேன். இந்த ரோவில் இருக்கக்கூடிய சென்டர் பிக்சர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாண்டிச்சேரி மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். Because இது வந்து நாங்கள் வீடு கொடுத்தனம் போகிறப்போ 5 சாமியும் இருக்க பிக்சர் வைக்கணும்னு சொல்லிட்டு பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, முருகர், வள்ளி தெய்வானையோடு இருக்கிற இந்த பிக்சரை வந்து நான் வாங்கி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கவங்க தான் காஞ்சி காமாட்சி. காமாட்சி அம்மன் விளக்கோட முன்னோடி இவங்க. நம்ம வீட்டில் பெரும்பாலும் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல. கஜலட்சுமி விளக்கை தான் காமாட்சி அம்மன் விளக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். கையில் கரும்போடு இருக்கக்கூடிய இந்த அன்னை தான் காமாட்சி அன்னை. இவங்களை வந்து இந்த பிக்சரை வந்து நான் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு கல்யாணத்திற்கு போகும்போது வாங்கியிருந்தேங்க. அடுத்ததாக இருக்கிறவங்க என்னோட ரொம்ப ஸ்பெஷல் மேல் மலையனூர் அம்மா. இவங்க வந்து ஒரு நாள் ரொம்ப எனக்கு மன கஷ்டத்தில் இருந்தப்போ இவங்களை தேடி நானே ஓடிட்டேன். எப்படி வழின்லாம் தெரியாது. போனதுக்கப்புறம் தான் பார்த்தா செஞ்சு இறங்கணும், அங்கேருந்து ஒரு பஸ் பிடிக்கணும்னு நிறைய தடங்கள் இருந்தாலும் ஃபைனலாக அம்மாவை போய் பார்த்துட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்தேன். நான் வீட்டுக்கு வந்து 2-3 டேஸ்லேயே எனக்கு வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. மனம் உருகி நம்ம வந்து கேட்டால், அதுவும் பெண்கள் கேட்டால் அந்த அம்மா நமக்காக எல்லாமே செய்வாங்க. உங்களுக்கு மலையனூர் அம்மா கூட இருக்கக்கூடிய உடன்பாடு எப்படி, அவங்களோட சக்தியை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அம்மன் இவங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கீழே வந்து நான் பெருமாள் பிக்சர் தான் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் திருப்பதியில் வாங்கிட்டு வந்து பெருமாள் தான். அஷ்டலக்ஷ்மி சமேதமாக வந்து பெருமாள் இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பூ வைக்கிறதுக்கெலாம் சின்ன ஹூக் மாதிரி மேலே ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனோட பிக்சர் வந்து வச்சுருக்கேன். கிரிவலம் வெரி ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தேன். ரொம்ப ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அது. அதுக்கு பக்கத்தில் மகாலட்சுமி தாயார் சென்டராக வச்சுருக்கேன். இந்த பிக்சர் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இதில் வந்து விநாயகர் இருப்பார், காமதேனு, கற்பக விருட்சம், அதே போல் சரஸ்வதி அம்மா, குபேரர், இவங்க எல்லாமே ஒரு சேர இந்த படத்தில் இருப்பாங்க. ஒரு சில எந்திரங்களும் இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கும் ரெண்டு பக்கமும் பூ வச்சு வளையல் மாட்டி விட்டுருக்கேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபா என் பிள்ளைங்க வரைஞ்சி கொடுத்தது ரொம்ப ரொம்ப எனக்கு ஸ்பெஷல். அதுக்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வராகி தாயோட பிக்சர் ஒட்டி வச்சுருக்கேன். கீழே வந்து அப்படியே எதுவுமே ஒட்டாமல் பூஜைக்காக அது வந்து அப்படி அமைஞ்சிடுச்சு. ஒட்டணும் தான் நினச்சிருந்தேன். பட் ரொம்ப நெருக்கமாக ஒரு பூஜை பண்ணும்போது பக்கத்தில் படம் இருந்தால் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதுக்காகவே கடவுளே வந்து ஒட்டாமல் எனக்காக நின்றுட்டாருன்னு தான் எனக்கு தோணும். ஸோ சஷ்டி விரதம் அப்போது, அதே போல் வெற்றிலை தீபம் அப்போல்லாம் இந்த முருகரை வச்சு தான் நான் வழிபட்டு வரேன். இப்போ அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்க சிலைகளை பார்த்துடலாம். முதல்ல இந்த ஓரத்தில் வடக்கு பார்த்த மாதிரி நான் வச்சுருக்கிறது வந்து குபேரர் தான். குபேரருக்கு ஒரு மணிமாலை மாதிரி சாத்தி பூ வச்சு குபேர தீபம் தான் ஏற்றுவேன். பச்சை கலர் திரி வந்து குபேரருக்கு போடுறது ரொம்ப உகந்தது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பவுலில் குபேரருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக காயின் சேர்த்துட்டு வரேன். 108 காயின் தேவைப்படுது. இப்போதைக்கு என்கிட்ட 69 காயின் இருக்குது. கூடிய விரைவில் அந்த 108ஐயும் வந்து சேர்த்ததுக்கப்புறமா ஒரு குபேர பூஜை பண்ணலான்னு இருக்கேங்க. கீழே பெருமாள் காமிச்சிருந்தேன் இல்லையா, பெருமாளுக்கு கீழே தான் இந்த வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து தாமரை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இது அப்பப்போ ஒவ்வொரு அக்கேஷனுக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த வெள்ளி விளக்கை நான் யூஸ் பண்ணுவேன். கீழே சிவபெருமானுக்கு கீழே வந்து விநாயகர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். முழு முதற் கடவுள் விநாயகரை இந்த மாதிரி ஒரு மனையில் அமர்த்தி அவருக்கு வந்து அப்பப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அருகம்புல் சாத்துவேன். எருக்கம்புல் விநாயகர், என் பர்த்டேக்கு வந்த விநாயகர், என் பையன் வந்து ஒரு எக்ஸிபிஷன் போகும்போது எனக்கு வாங்கிட்டு வந்த விநாயகர்னு எல்லா விநாயகருமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ சிவபெருமானுக்கு நான் விளக்கு ஏற்றிட்டு வர்றதுனால இன்னையிலேருந்து அந்த விளக்கும் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அன்னபூரணி அம்மன் வந்து வச்சுருக்கேன். நமக்கும் சரி, நம்ம குடும்பத்தில் இருக்க தலைமுறை சந்ததியினருக்கும் சரி, உணவு பஞ்சமே வரக்கூடாது, உலக மக்களுக்குமே உணவு பஞ்சம் வரக்கூடாதுன்னு நினச்சி தான் வந்து தினமும் விளக்கு ஏற்றுறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விளக்கை அன்னபூர்ணி தாயை நினச்சி ஏற்றிட்டு வாங்க, உணவு பஞ்சம்ன்றதே வராது. இந்த அம்மா நான் மேலே காமிச்சேன் இல்லையா, பெரிய பாளையத்தம்மன், அவங்க தான். அவங்களோட சிலை நான் வந்து கோயிலுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். பெரிய பாளையத்தம்மனுக்கு பக்கத்துலேயே கோமாதாவோட படம் வந்து வச்சுருக்கேன். கோமாதா வந்து அதோட கன்று வந்து பால் குடிக்கிற மாதிரி இருக்கிற பிக்சர் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பட் இதை நான் கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸாக வச்சு வந்து பிரதிஷ்டை பண்ணி சாமி கும்பிட்டு வர்றதுனால நான் இதை எடுக்கவே இல்லை. எனக்கு நல்லாவும் இருக்கிறதுனால நான் அதை வந்து அப்படியே வச்சுட்டேங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் குலதெய்வ சொம்பு வச்சுருக்கேன். குலதெய்வம் எங்களுக்கு வந்து பச்சைவாழியம்மன். அவங்களுக்கு பிக்சர் இருந்தாலுமே அது ரேராக தான் கிடைக்கிது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சொம்பு வச்சு தண்ணி நிரப்பி மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஒரு ரோஜா பூ வச்சு இவங்களை குலதெய்வமாக நினச்சி குலதெய்வத்துக்கு எதிர்க்க வந்து ஒரு மண் அகல் விளக்கும் வந்து சிகப்பு திரி போட்டு நான் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த எல்லா விளக்குகளுமே வந்து நான் டெய்லியுமே பூஜை ரூமில் காலையும் மாலையும் ஏற்றுவேங்க.
Because ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏற்றுனா கூட எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அடுத்ததாக சாய்பாபா பிக்சர் சிலை. இந்த சிலை எப்படி வந்ததுன்னு எனக்கு இன்னமும் ஞாபகம் இல்லை. எப்போவுமே சொல்லுவாங்க சாய்பாபா படமோ சிலையோ வந்து நம்ம வாங்கக்கூடாது, மற்றவங்க வாங்கி தரணும்னு. உண்மையிலேயே இவர் எப்படி என் வீட்டுக்கு வந்தார்னே எனக்கு ஞாபகம் இல்லைங்க. சாய்பாபாவுக்கு எதிர்க்க வந்து ஒரு ஆத்ம விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து ஐயப்பன் கோவில்லேருந்து ஒருத்தவங்க எனக்கு கிஃப்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான். பக்கத்துலேயே முருகப்பெருமானோட வேல் வந்து ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி பரப்பி வச்சுருக்கேன். இந்த முருகப்பெருமானுக்கும் ஆராதனை அபிஷேகம்லாம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக கொடுக்குறேங்க. அடுத்த விளக்கு ஓம் விளக்கு. இதுவுமே இன்னொரு தருணத்தில் ஐயப்பன் கோவிலேருந்து என்னோட டியரஸ்ட் ஃப்ரெண்ட் மீனாட்சி எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் அவங்கள வராகி அம்மனுக்கு வச்சுருக்கேன். இங்கே வந்து 5 முகங்கள் கொண்ட ஒரு சின்ன மண் குத்து விளக்கால தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்கு காலையில் பிரம்மா படம் வச்சு ஏற்றிருந்தேன். அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நம்ம குளிரூட்டக்கூடாது, தானாக குளிரணும். ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டேன். அடுத்த நாள் புது திரி போட்டுப்பேன். ஓவராலாக இந்த மாதிரியான விளக்குகள், இந்த மாதிரியான சிலைகள், இந்த மாதிரியான படங்கள் தான் நம்ம வீட்டு சாமி ரூமில் இருக்குது. இதுக்கப்புறம் ஒரே ஒரு பிக்சர் மட்டும் இங்கே வாங்கி மாட்டிடணும் அப்படின்னு ஐடியா இருக்குங்க. அதே போல் இந்த வேளாங்கண்ணி அம்மாவும் என்னோடய ஃப்ரெண்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தப்போ வாங்கி கொடுத்தாங்க. அவங்களையும் என்னோடய பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா என்கிட்ட இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று. இதை வந்து தனித்தனியாக நம்ம எடுக்கிற வகையில் இருக்கும். இதில் வந்து மஞ்சள், குங்குமம் அண்டு விபூதி வந்து நான் வச்சுருப்பேன் டெய்லி யூஸ்க்கு. இதை நான் மந்த்லி ஒன்ஸ், மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரி தான் வாஷ் பண்ணுவேன். வீக்லி வீக்லி வாஷ் பண்ண மாட்டேன். இந்த காயின் எல்லாம் குபேரருக்காக இன்னொரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்த காயின். பட் அதில் ஒரு சிலது வந்து இந்த உப்பு பரிகாரம் பண்ணும்போது கட்டி வச்சுது, அது வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு மீதி மட்டும் போட்டு வச்சிடணும். அந்த வேலை அப்படியே பெண்டிங்லேயே இருக்குங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துணை விளக்கு ஏற்றுற ஸ்டாண்டு, பஞ்ச பாத்திரம் வைக்கிற விளாவுற ஒரு பாத்திரம், அண்ட் வந்து மணி, ஃபைனலாக வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி இந்த கற்பூர தீபம் காட்டக்கூடிய ஸ்டாண்டு, இது எல்லாம் வச்சுருக்கேன். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தட்டு வச்சுருக்கேன். இந்த தட்டில் வந்து வேறு ஏதாவது பூஜை பண்ணுறோம் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நெய்வேத்தியம் கொஞ்சம் அதிகமாக பழங்கள் தேங்காயெல்லாம் வைக்கிறோன்னா அப்போ பயன்படுத்திக்கலான்னு இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுருக்கேன். ஒரு திரி தூண்டி வச்சுருக்கேன். இது இல்லாமல் இந்த மாதிரி தான் என்னோடய பூஜா திங்ஸ் எல்லாம் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பூஜா திங்ஸ் ஆர்கனைசேஷன் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் என்னோடய பூஜையை நான் பண்ணிட்டு வரேன். இது அபிஷேகத்துக்கு எடுத்தது, அதுவுமே எடுத்து வச்சாச்சு. இந்த தேவாரம் புக்கை தான் வந்து நான் இப்போ ரீசன்ட் டைமில் படிச்சுட்டு வரேன். அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 48 நாட்கள் சிவபெருமானுக்கு நெய் விளக்கேற்றி இந்த தேவார பாடலான மாசில் வீணையும் அது மட்டும் இல்லாமல் சொற்றுணை வேதியன், இது ரெண்டையுமே காலையிலையும் படிக்கணும், மாலையிலையும் படிக்கணும், 3 முறை படிக்கணுங்க. இது படிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை வணங்கி அவருக்கு ஒரு துதி சொல்லிட்டு நம்மளோட குல தெய்வத்தை மனசில் நினச்சி இந்த 48 நாட்களும் நான் இந்த பூஜையை நிறைவாக பண்ணி முடிக்கணும்னு ஞாபகத்துலேயும் நினைவிலையும் வந்து வச்சுட்டு நீங்கள் இந்த பதிகத்தை பாராயணம் செய்யலாம். எனக்கு வந்து 2 பதிகத்துலேயும் முதல் 4 வரிகள் வந்து நல்ல மனப்பாடமாக ஆயிடுச்சு. எல்லாமே இந்த 48 நாளில் மனப்பாடம் ஆகிடுங்க கண்டிப்பாக. அதே மாதிரி எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் நிச்சயம் இந்த துன்பத்திலிருந்து என்னை காப்பார் என்ற நம்பிக்கையோட இந்த பதிகங்களை பாராயணம் செய்யணும். நானும் அப்படி தான் செஞ்சுட்டு வரேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you.